நல்லது நேயர்களே, இன்றைய காணொலியிலே நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தினை தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு சர்வதேச பாத்திரத்திற்குட்பட்ட ஒரு விருது கிடைக்கப்பட்டிருக்கிறது. சிறையில் இருந்து கொண்டு இஸ்ரேலியர்களை வதம் செய்த, அது என்ன வதம் என்றால் எழுத்து மூலமான வதம் செய்த, இருபத்தோரு வயதிலே அந்த வதத்தினை ஆரம்பித்த, சிறைச்சாலைக்குள்ளே இருந்து பல தடைகள், அவை என்னவென்பதை காணொலியிலே பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு தைரியமான இளமையான ஒரு முஸ்லிமுக்கு கிடைத்த சர்வதேச அங்கீகாரம் பற்றி தான், பலஸ்தீன மனிதனுக்கு கிடைத்த அங்கீகாரம் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். அதிலே வெளிவந்த சில கருத்துக்களையும் பார்க்கலாம். நல்லது நேயர்களே, பாசிம் கந்தக்ஜி இவர் ஒரு சர்வதேச புனைக்கதையாளர், பலஸ்தீனை பிறப்பிடமாக கொண்டவர். இவர் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சர்வதேச அரபு புனைக்கதைக்கான பரிசினை வென்றிருக்கிறார். அதற்கான வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆஸ்கார் விருது எவ்வளவு முக்கியமோ அதே போல இந்த ஐபிஏஎஃப் என்ற விருதும் சர்வதேச அளவில் மிக முக்கியத்துவமான பாத்திரங்களை கொண்ட, குறிப்பாக அரபு இலக்கியத்தோடு சம்பந்தப்பட்ட, அதோட அரபு தேசங்களினுடைய மிக முக்கியமான ஒரு சர்வதேச விருது. இதற்கு இப்போது பாத்திரமாக இருக்கிறார் இவர். பலஸ்தீனை பிறப்பிடமாக கொண்டவர், இருபத்தொரு வருடத்திலே சிறைச்சாலைக்கு சென்றவர். இருபத்தொரு வயதிலே சிறைச்சாலையில் இருந்து கொண்ட அந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் மகாத்மா காந்தி எப்படி சத்திய சோதனையை சிறைக்குள்ளிருந்து எழுதினாரோ அதற்கு சற்றே ஈடான, அதனால் அதனை விட கொடிய தவங்களை, அதனை விட கொடிய வதங்களை அனுபவித்துக் கொண்டு செய்த ஒரு காத்திரமான படைப்புக்கு தான் இந்த விருது கிடைக்கப்பட்டிருக்கிறது, உயரிய விருது. நூர் என்ற ஒரு தொல்பொருளியலாளரினுடைய வாழ்க்கை வரலாற்றை, எப்படிப்பட்ட கஷ்டங்களை ஒரு மா அதாவது ஒரு முக மூடியை கண்டெடுக்கின்ற கைகளை உடைய அந்த நபர் பற்றி ஒரு விரிவான தகவல்களை அது கொண்டிருக்கிறது அந்த புனை. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சிறையிலே அடைக்கப்பட்டவர் தான் அவர், பலஸ்தீன எழுத்தாளர். அவர் எழுதிய நூல் A Mask, the Color of the Sky என்பதுதான் அதனுடைய பெயர். ஆகவே அந்த புத்தகத்தினை ஒரு முறை வாங்கி பாருங்கள் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்துகிறேன். அருமையான இஸ்ரேலினுடைய வதங்கள் எப்படிப்பட்டன என்பது பற்றி சொல்கின்ற அருமையான ஒரு புனைக்கதை. அதற்காகத்தான் இந்த சர்வதேச விருது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தார் அல் அதப் வெளியீட்டகம் சார்பிலே லெபனானிலே இருக்கிறது. அதனுடைய வெளியீட்டகம் சார்பில் ராணா இத்ரீஸ் அவர்கள் துபாயில் வைத்து இந்த விருதை பெற்றுக்கொள்கிறார். ஏனென்றால் குறித்த பாசிம் கந்தக்ஜி என்பவர் இப்போது வெளியில் இல்லை, சிறையில் இருக்கிறார். ஆகவே அவருக்கு வந்து இந்த விருதை வாங்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே அவருக்கு பதிலாக இவர் சென்று விருதை வாங்கியிருக்கிறார். இந்த தொல்பொருளியலாளரினுடைய இந்த கதையை சர்வதேசத்திற்கு கொண்டு வருகின்ற இந்த பயணத்தின் போது அவர் அனுபவித்த கொடுமைகளோ ஏராளம். குறிப்பாக காலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரை கால பகுதியில் தான் இவர் கதை எழுதுவாராம். அப்படி எழுதுகின்ற போது கூட அங்கே வருகின்ற இஸ்ரேல் இராணுவத்தினர் அவர் எழுதுகின்ற அந்த பத்திரங்களை கிழித்து விடுவார்களாம். மீண்டும் அவர் அதனை எழுதுவாராம். இப்படி தொடர்ந்து தொடர்ந்து சென்றுதான் ஒரு விதமாக அவர் தன்னுடைய இந்த புனைக்கதையை அவர் பூர்ணத்துவம் படுத்தி இருக்கிறார். அதற்கு தான் இப்போது சர்வதேச விருது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இவர் அல் குதுஸ் சர்வதேச பல்கலைக்கழகத்தில் சிறைச்சாலையில் இருந்து கொண்டே பட்டம் பெற்றவர் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாகவே இருபத்தோரு வருடத்திலே ஆரம்பித்த இந்த சரித்திர நிகழ்வுக்கு இப்போது சர்வதேச அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். ஒவ்வொரு நாளும் இரண்டு பக்கங்கள் வீதம் எழுதுவாராம். ஆனால் எழுதிய பக்கங்கள் அனைத்தையுமே மாலை ஆகின்ற போது இஸ்ரேல் இராணுவத்தினர் கிழித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு துர்ப்பாக்கியமான நிலையில்தான் அவர் இந்த சம்பவத்தை செய்து முடித்து ஒரு சர்வதேச புனைக்கதையாளராக இப்போது விருது பெற்ற அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறார். மட்டுமல்ல, அபு தெப்லி என்ற குறிப்பாக இந்த நூர் என்கின்ற இந்த நபர் ரமல்லா பகுதியிலே ஒரு தொல்பொருளியலாளராக கடமையாற்றுகிறார். அவருக்கு முகமூடிகளோடு சில கைவிரல் அடையாளங்களோடு சேர்ந்த சில விடயங்கள், ஒரு நீல நிற அட்டை எல்லாம் கிடைக்கின்றது. இது தொடர்பில் தழுவப்பட்டது அந்த புனைக்கதை. அதை சொல்லிவிட்டால் உங்களுக்கு அதில் ஒரு சுவாரஸ்யத்தன்மை இருக்காது. எனவே நான் நினைக்கிறேன், அதாவது இணையதளத்திலும் உங்களுக்கு சில வேளை அதனை பதிவிறக்கம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். ஒரு முறை தேடி பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த புத்தகத்தினை வா வாசிக்க முடிந்தால் வாசித்துக் கொள்ளுங்கள் என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு, இப்போது இஸ்ரேல் பிரதமருக்கு எதிரான மற்றும் இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் வழுக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேல் பிரதமரினுடைய அலுவலகத்தினை சுற்றி வளைத்து அல்லது பாதுகாப்பு அமைச்சனை சுற்றி வளைத்து பொதுமக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஹமாஸுக்கு முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது அமெரிக்க ராஜாங்க செயலாளர் இப்போ ஒரு மத்திய தரை விஜயத்தினை முடித்துக்கொண்டு இஸ்ரேலுக்கு சென்றிருக்கிறார். அங்கு அவர் கூறியிருக்கிறார், ஒரு மிக முக்கியமான போர் நிறுத்தம், குறிப்பாக ஐக்கிய ராஜ்யம் நாற்பது நாள் போர் நிறுத்தத்தினை முன்வைத்திருக்கிறது. இதனை ஹமாஸ் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு தருவாயில் இருக்கிறது என்பதுதான் சர்வதேச கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்ற விடயங்கள். அவ்வாறு அதை ஏற்றுக்கொண்டால் இஸ்ரேல் பிரதமருக்கு இது ஒரு சாட்டை அடியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. எனவே இப்போது இஸ்ரேல் பிரதமர் இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இல்லாவிட்டால் வெட்கி தலைகுனிந்து வெருண்டோடக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திற்குள் தான் அவர் ஆளாகுவார். இவையெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் ஹவுதிகள் பலத்த தாக்குதலை நேற்று கூட நடாத்தியிருந்தார்கள். மூன்று கப்பல்கள் இன்றும் சில ட்ரோன் தாக்குதல்கள் நடாத்தப்பட்ட காணொலிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த சூழலிலே பீஜிங்கிலே ஹமாஸ் தலைவர்கள் சந்தித்து பேச இருக்கிறார்கள் என்று சீனாவினுடைய அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஹமாஸ் மற்றும் ஃபத்தாஹ் அமைப்பு இரண்டு துருவங்கள் பலஸ்தீன மண்ணிலே, அந்த இரண்டு போராட்ட குழுக்களினுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரதிநிதிகள் இப்போது பீஜிங்கிலே சந்தித்து பேச இருப்பதாக சீனாவினுடைய லின் ஜியான் என்று சொல்லக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒருவர் இப்போது அதனை தகவலாக வெளியிட்டிருக்கிறார். அதே போல அரிசோனா மாநிலத்தில் இடம்பெற்ற பலஸ்தீனுக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தில் ஹிஜாப் அணிந்து வந்த ஒருவருடைய ஹிஜாப் கலற்றப்பட்டிருக்கிறது. அதனை கலற்றி வீசியிருக்கிறார்கள் அந்த பகுதியினுடைய போலீசார். பிறகு அது சமூக வலைதளத்தில் காணொலியாக பதிவிடப்பட்டிருந்தது. ஒரு சர்வதேச செய்தி ஸ்தாபனத்தினுடைய செய்தியாளர் அதனை பதிவிட்டிருந்தார். இந்த நேரத்தில் ஜெர்மன் தொடர்பிலே நிக்கரகுவா சர்வதேச நீதிமன்றத்திலே கொண்டு வந்த இந்த நடவடிக்கை, அந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு நேற்று கொடுக்கப்பட்டிருந்தது இலங்கை நேரப்படி மாலை ஆறு முப்பதுக்கு. அதில் தடைகள் எதுவும் விதிக்கப்படவில்லை என்றாலும் அவசரமான சில சில முற்றுப்புள்ளிகள் அல்ல, காட்புள்ளிகள் வைக்கப்பட்டிருந்தன. அது பாரிய அளவு பேசு பொருளாக மாறியிருந்த ஒரு சர்வதேச வழக்கு கூட. இந்த நிலையில்தான் இப்போது அனைவரும் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருப்பது இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிரான சர்வதேச பிடிவிராந்து எப்போது பிறப்பிக்கப்படும் என்று அந்த அச்சத்திலே தான் இருக்கிறார்கள்.
எனவே இந்த அச்சம் எப்படி என்றால், சர்வதேசத்திலே பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை உடனடியாக தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனோடு பேச வைத்திருக்கிறது பேச வைத்திருக்கிறது இதன்போது ஜோ பைடன் சொல்லியிருக்கிறார், கண்டிப்பாக நீங்கள் ரஃபாவிலே நடவடிக்கைகள் மேற்கொள்ளக்கூடாது, அதற்கு நான் எதிர்ப்பேன் என்பதனை தெளிவாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் சர்வதேச பிடிவராந்து பிறப்பிக்கப்படும் என்ற தான் எல்லோருடைய கருத்தும். இஸ்ரேல் பிரதமர் உள்ளிட்ட மிக உயர் அதிகாரிகளுக்கு அது வழங்கப்படும் என்று. இந்த சூழலிலே சர்வதேச பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்டாலும் தாங்கள் அதற்கு அஞ்சப் போவதில்லை என்று இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் இஸ்ரேல் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அங்கத்துவம் வகிக்கக்கூடிய ஒரு நாடாக இல்லை, அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஆனால் பலஸ்தீன் இருக்கிறது, அங்கே அங்கத்துவம் வகிக்கிறது. எனவே அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்கான அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே இதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். அப்படி ஒன்று நடந்தால், ஆனால் விரைவில் நடக்கும் என்று தான் எல்லோரும் கூறுகிறார்கள். அப்படி நடந்தாலும் கூட இஸ்ரேல் பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார், சர்வதேச சமாதான பேச்சுவார்த்தைகள் இப்போது கைரோவிலே ஹமாஸும் தன்னுடைய பிரதிநிதிகளை மீண்டும் அனுப்பியிருக்கிறது. பிளிங்கனினுடைய பேச்சுவார்த்தைகள் வெற்றி அளிக்கும் என்று எதிர்பார்க்கிறது. அப்படி வெற்றி அளித்தாலும் கூட தாங்கள் ரஃபாவிலே நடவடிக்கைகளை தொடர்வோம் என்றுதான் இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இஸ்ரேலினுடைய அழிவு என்பது நெதன்யாகுவினுடைய காலத்தில் பாரியளவு நிகழும் என்றுதான் எதிர்பார்க்கிறோம். காசாவில் உள்ள இடிபாடுகளை துப்புரவு செய்வதற்கு பதினான்கு வருடங்கள் எடுக்கும் என்று சர்வதேசத்திலே மிக முக்கியமான ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறது. அந்த அளவு இடிபாடுகள் இருக்கின்றதாம் காசாவிலே. ஆகவே அது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே அந்த விடயம் தொடர்பிலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறோம்.